பீமன் உறவுகளுக்கு வணக்கம். நேதாஜி டிவி அந்த வலையொலியை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய ஐயா வரதராஜன் அவர்கள் வந்து அண்மையில ஒரு காணொலி வெளியிட்டிருந்தார். அதாவது எங்கள் அண்ணன் விஜயகாந்த் அவர்கள் செய்த அந்த ஒரு தவறை நான் செய்ய மாட்டேன் அப்படின்னு சீமான் அவர்கள் கொடுத்த ஒரு நேரலையை பற்றி ஒரு கருத்து தெரிவிச்சிருந்தார். அதாவது விஜயகாந்த் அவர்கள் 2005ஆம் வருடம் கட்சி ஆரம்பிச்சு அதுக்கப்புறம் தனியாக நின்று 10.5% வாக்கு வாங்கி அதற்கு பின் திரும்பவும் கூட்டணியில் சேர்ந்து எதிர்க்கட்சி தலைவராக மாறி 19 இடங்கள்ல வந்து ஜெயிச்சு அப்படின்னு சொல்லி ஒரு வரலாறு பற்றி சொல்லியிருந்தாரு. எனக்கு உண்மை. சீமான் அவர்கள் சொன்னது வந்து நான் இந்த மாதிரி கூட்டணி வைக்க மாட்டேன் அப்படின்னு சொல்றாரு. ஆனா இந்த கருத்தை வந்து எந்த மாதிரி வந்து ஐயா அவர்கள் வரதராஜன் அவர்கள் எடுத்து சொல்லியிருக்காருன்னு பார்த்தீங்க அப்படின்னா, கூட்டணி நீங்க வைக்கணும் அப்படின்னு சீமான் அவர்களுக்கு சொல்லியிருக்கிற மாதிரி இருக்கு. இப்போ நாம் தமிழர் கட்சியில பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய எங்களுக்கு வந்து கட்சி எப்படி நடந்து கொண்டிருக்கின்றது என்று தெரியும், எதை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறோம் என்று தெரியும், அன்றாடம் களமாடி கொண்டிருக்கக்கூடிய நாங்கள் எதை மனசுல வச்சு நாங்கள் களமாடி கொண்டிருக்கோம் அப்படிங்கிறது வந்து எங்களுக்கு மிக நன்றாகவே தெரியும். அப்படிங்கிறதுனால இந்த விஷயத்துல ஐயாவுக்கு ஒரு கருத்தை வந்து நம்ம பக்கம் வந்து சொல்லணும்னு தோணுனாலதான் இந்த ஒரு காணொலி. அதாவது சீமான் அவர்கள் தனியாகவே நின்று இப்படியே போராடி கொண்டே இருந்தால் நீங்கள் சட்டசபையில போய் இதை மக்களவையில போய் எப்ப பேச போறீங்க, எப்ப உங்களோட உரிமையாளர் வந்து கேட்க போறீங்க, மக்களுடைய பிரச்சனை குரலாக எப்ப போய் நிற்க போறீங்க, அப்போ உங்க கட்சியில இருந்து ஒரு 5-10 எம்எல்ஏ இருக்கணும், அந்த மாதிரிலாம் ஒரு சில விஷயங்களை வந்து சொல்லியிருந்தாரு. அதே மாதிரி உங்க கட்சியில இத்தனை வருஷமா பயணித்துட்டு இருக்கக்கூடிய தம்பிகள் நாங்க வந்து ஒரு எம்எல்ஏ ஆகணும் இல்லை ஒரு எம்பி ஆகணும், நாங்களும் போய் இந்த மாதிரி மக்களுடைய பிரச்சனைக்காக நிற்கணும் அப்படிங்கிறப்ப எங்களுக்கு இந்த பதவியில தேவைப்படுது அப்படின்னு ரொம்ப நாள் வெயிட் பண்ணிட்டே இருப்பாங்க. அப்போ அவங்களெல்லாம் வந்து தோய்ந்து போயிடுவாங்க, தோண்டு போயிடுவாங்க அப்படிங்கிற ஒரு வாதத்தை வந்து ஐயா முன் வச்சிருந்தாரு. பொதுவாகவே மற்ற கட்சி மாதிரியவும் நாம் தமிழர் கட்சியவே பார்க்கக்கூடிய ஐயா அப்படிங்கும்போது எனக்கு பெரிய ஆச்சரியமா இருக்கு. ஏன்னு கேட்டீங்கன்னா இவரோட காணொலிகள் வந்து நான் பல பார்த்திருக்கேன். இருந்தாலும் செந்தமிழ் சீமான் அவர்கள் ஒவ்வொரு கலந்தாய்வுலையும் மற்ற இடங்களையும் சொல்ற விஷயம் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, நீ வந்து பதவிக்காக நீ களத்தில் நின்று வேலை செய்தீர் என்றால் தயவு செய்து கட்சியை விட்டு வெளியே போயிருந்தா சொல்றாங்க. அதாவது நான் எம்எல்ஏ ஆகணும், நான் கவுன்சிலர் ஆகணும் அப்படின்னு அதை நோக்கி நீ போன அப்படின்னா வேணாம், எனக்கு இங்க சேவை அரசியல் தான் வேணும். முதல்ல உன் தொகுதியில உன் இடத்துல நீ சேவை செஞ்சு உன் பேர் நல்பெயரை காப்பாத்திக்கிட்டு நீ தேர்தலில் ஜெயிச்சு வர்றதுதான் சரியான முறையா இருக்கும். அப்ப யாரை நிக்க வச்சா கவுன்சிலர் ஆக்கிடலாம், எந்த பணபலம் படைச்ச ஒரு பணம் நிக்க வச்சா எம்எல்ஏ ஆக்கிடலாம், என்ன மாதிரி திட்டங்கள் செஞ்சா நம்ம சீக்கிரம் எம்எல்ஏ ஆயிடலாங்கிறப்போ குறுக்கு பாதைக்கு அது வழிவகுக்கும். அதே மாதிரி லஞ்சம் ஊழல் கொடுப்பதற்கான விஷயங்களுக்கு வழிவகுக்கும் அப்படின்னு ஒண்ணு இருக்கு. ஒரு கோழி குஞ்சு தானா தான் பொறிச்சு வெளியே வரணும், ஐயோ பாவம் நம்மளே திறந்து விட்டோம்னா அது செத்து போயிருங்கிற மாதிரி நாம் தமிழர் கட்சி ஆட்சி என்னைக்கு மக்களுக்கு தேவை அப்படிங்கிறப்ப அவங்க மக்கள் வாக்களிச்சு தான் இவங்களை தேர்ந்தெடுக்கணுங்கிறதான் முக்கியமான விஷயம் இருக்கு. அதனால நாங்க மக்கள் பிரச்சனைக்கு நிக்காம போயிட்டோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையவே கிடையாது. இன்னைக்கு மக்கள் பிரச்சனை ஒவ்வொன்றுக்கும் எதிர்கட்சியாக நின்று செயல்பட்டு கொண்டிருக்கிறது நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். நீங்க ஐயா சொன்ன மாதிரி மக்களின் குரலாக ஒலிக்க வேண்டும் அப்படி மக்களின் குரலாக ஒலிக்க வேண்டும் அப்படின்னா இன்னைக்கு மத்திய அரசாங்கத்துல 40 சீட்டையுமே இப்ப திராவிட முன்னேற்ற கழகம் தான் வச்சிருக்கு. தமிழ்நாடு அரசின் கோரிக்கைக்காக நின்று என்ன வாங்கி கொடுத்துட்டாங்க, தமிழ்நாட்டுக்காக என்ன வாங்கி கொடுத்துட்டாங்க, கடைசி எங்களுக்கு நிதி வரலைன்னு சொல்லி தானே சொல்றாங்க. அப்போ 40 எம்பியை வச்சு என்ன பண்ணாங்கன்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. அதனால பதவி இருந்தாதான் பண்ண முடியுங்கிறது அப்படின்னு கிடையாது. பதவி இருந்தால் நம்மகிட்ட அதிகாரம் இருக்கும். அந்த அதிகாரம் இருந்தால் நாம செய்யக்கூடிய வேலையை எளிமையா செஞ்சிடலாம் தான் இருக்கே தவிர, இங்கே தினமும் மருத்துவமனைகளாக இருக்கட்டும், இல்லை வந்து லஞ்சம் ஊழல் பண்ணக்கூடிய இடங்களாக இருக்கட்டும், விவசாயிகளோட பிரச்சனையாக இருக்கட்டும், நாங்கள் நாம் தமிழர் கட்சியை சார்ந்தவர்கள் களத்தில் நின்று மக்கள் பிரச்சனைக்காக நாங்கள் போராடி கொண்டுதான் இருக்கிறோம். எங்களுக்கு பதவி வந்தாதான் நாங்கள் போராடுவோம். நான் எம்எல்ஏ ஆனாதான் மக்கள் பிரச்சனை பத்தி பேசுவேன், நான் கவுன்சிலர் ஆனாதான் மக்கள் பிரச்சனை பத்தி பேசுவேன். அப்போ நீ கவுன்சிலர் ஆணுங்கிறதுக்காக தானே அரசியலுக்கே வந்திருக்க, அப்போ நீ எம்எல்ஏ ஆணுங்கிறதுக்காக தானே அரசியலுக்கே வந்திருக்க. ஆனா மக்களுடைய பிரச்சனையை பத்தி பேசினாதானே அரசியல் அப்படிங்கிறது ஒரு சேவை அரசியலா மாறும். அப்படிங்கிற பட்சத்துல இங்கு நாம் தமிழர் கட்சியை செய்து கொண்டிருப்பது சேவை அரசியல். இங்க சீக்கிரம் எம்எல்ஏ ஆயிடலாம், சீக்கிரம் எம்பி ஆயிடலாம்னு சொல்லிட்டு கூட்டணி கணக்குகள் போட்டுக்கொண்டு அங்க வந்து கடைசியில ஒருத்தருக்கு ஒருத்தர் கடிவாளம் போட்டு பிடிக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை வந்து ஏற்பட்டது. முக்கியமா ஒரு குடும்பத்துல 5 குடும்ப உறுப்பினர்கள் இருக்காங்க, 5 வாரிசுகள் இருக்காங்கன்னா அந்த ஒரு சொத்து 5 பேர்த்துக்கு பிரிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வரும். அப்படி வரும்போது என்னாகும், அவங்க அவங்க இஷ்டத்துக்கு சம பங்கீடு பிரிச்சு அவங்க அவங்க இஷ்டத்துக்கு அதை வித்துக்குருவாங்க, இல்லை வச்சுக்கிருவாங்க, மாதிரி பல காரணங்கள் இருக்கும். ஆனா இந்த 5 பேர்த்தோடைய சொத்துமேவும் ஒருத்தருடைய கண்ட்ரோல்ல இருந்தா, அதாவது மீதி 4 பேர்த்துக்கு அதுக்கு இழப்பீடு கொடுத்தோ இல்லை அதுக்கான சன்மானம் கொடுத்தோ, ஒருத்தர் 5 பேர்த்தோடைய இடத்தையும் வச்சிருந்தார் அப்படின்னா அவர் நினைச்ச மாதிரி அந்த இடத்த வந்து செய்துக்க முடியும். கரெக்டுங்களா? அப்போ ஒரு கூட்டணி கட்சிங்கிறது எப்படி இருக்கு? வேற வேற கொள்கைகள், வேற வேற கோட்பாடுகள் கொண்டு இருக்கக்கூடிய இதே தமிழ்நாடு இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகளுக்குள்ள போய் கூட்டணி வச்சோம் அப்படின்னா அவங்களோட தேவைகளை நிறைவேற்றக்கூடிய சூழ்நிலை வரும், இவங்க கோரிக்கைகளை நிறைவேற்றக்கூடிய சூழ்நிலை வரும். அப்போ ஒவ்வொருத்தவங்களும் அவங்களோட கோரிக்கையை முன் வைப்பாங்கிறப்போ இங்கு தமிழ் தேசியத்தை பெரிய கனவாக கொண்டு சென்று கொண்டிருக்கும், அடிப்படை அரசியல் மாற்றத்தை மாற்ற வேண்டும் என்று துடித்துக் கொண்டிருக்கும் நாம் தமிழர் கட்சி கூட்டணியில் ஆட்சி அமைத்தால் எப்படி அது சாத்தியம்? வாய்ப்பே கிடையாது இல்லையா? அதனால இங்கு மக்கள் திமுக வேணாம், அதிமுக வேணாம், ஊழல் கட்சிகள் வேண்டாம், திராவிட கட்சிகள் வேண்டாம் என்று முடிவு செய்து நாம் தமிழர் கட்சிக்கு என்னைக்கு வாக்களிக்கிறார்களோ அன்னைக்கு தமிழ் தேசிய அரசியல் இங்கு புலப்படும். தமிழ் தேசிய அரசியல் கைக்கு வந்ததுக்கு பிறகும் எதெல்லாம் இன்னைக்கு நீங்க குறை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கீங்களோ அது எல்லாத்தையுமே தமிழ் தேசிய அரசியலை கையில் அதிகாரத்தை வைத்துக் கொண்டு செய்யும். இதைத்தான் திரும்ப திரும்ப சீமான் அவர்கள் சொல்லிட்டு இருக்காரு. அதிகாரம் மிகவும் வலிமையானது, அதை அடைந்து விட்டால் அனைத்தும் எளிமையானது அப்படின்னு சொல்லி. இன்னைக்கு நாங்கள் பல விஷயங்களுக்கு போராடுறதுக்கு களத்துல இறங்கி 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 போராடிட்டே தான் இருக்கோம். ஆனால் நாங்கள் போராடுவதால் அந்த விஷயம் வெளியே தெரியுது, அந்த விஷயத்துக்கு ஒரு சில தீர்வுகள் கிடைக்குது. எத்தனையோ ஆக்கிரமிப்புகளை வந்து நாங்கள் மீட்டு கொடுத்துருக்கோம், எத்தனையோ பேர்கிட்ட லஞ்சம் வாங்கி கொடுத்தவங்ககிட்ட வந்து லஞ்சத்தை திருப்பி வாங்கி கொடுத்துருக்கோம். இன்னைக்கு விவசாயிகளுக்கு தேவையான விஷயங்கள் வரும்பொழுது அவ்வளவு விழிப்புணர்வுகள் இயற்கை விவசாயத்தை பற்றி மக்களுக்கு நடுவில் கொண்டு போய் எடுத்து சொல்றதை பற்றி ஒரு அரசியல் கட்சி என்ன செய்யணுமோ அது எல்லாத்தையுமே நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் செய்து கொண்டிருக்கிறது. இதுக்கு இன்னொருத்தர் கூட்டணி வச்சுதான் செய்யணும்னு அவசியம் இல்லை. அப்படி நாம் தமிழர் கட்சி ஆட்சிக்கு வர வேண்டும், அப்படி நாம் தமிழர் கட்சிக்கு உதவி செய்ய வேண்டும் அப்படிங்கிறது கூட பெரும் உள்ளங்கள் நினைச்சீங்க அப்படின்னா எங்களுக்கு திருநிதி கொடுத்து எங்களுக்கு ஆதரவு தந்து சரியான தமிழ் தேசிய அரசியலை இங்கே நிறுவுவதற்கு உதவுமாறு தான் கோரிக்கை வைக்கிறேன். நன்றி. மற்றும் ஒரு காணொலி சந்திப்போம்.